ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி திருப்பாவை ஐந்தாவது பாடல். ஆளன் அருகிருக்க அணிமலர்பூம் பள்ளியிலே அவனணிந்த தாரோடு நின்தாரும் தான் குழைய வாளன்ன கண்மடவாய் அவன் மார்பு துயில் பெற்று வார்கூர்ந்தல் சோர்ந்திட வாய்வெழுப்ப விழிதம் சிவக்க நீள்கின்ற நெடுங்கனவு சுவைகண்ட நற்றுயிலின் மீளாதே ஆழ்ந்தனையோ மீனிகத்த விழியாளே கேளாயோ எங்குரலை கேட்டேயும் எழுந்திலையோ கொற்றவையாள் தாழ்பணிய வாரேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. மீளாத துயிலில் ஆழ்ந்திருக்கின்ற மீன்களுடைய கண்களை ஒத்த பாவையரே, நான் கொடுக்கும் குரல் உங்களுக்கெல்லாம் கேட்கவில்லையோ? அந்த குரல் கேட்டும் நீங்கள் கேளாமல் இருப்பது போல் எழுந்திருக்கவில்லையோ? கருணை மிகுந்த தெய்வம் மேல்மருவத்தூர் தெய்வம் அடுத்த அடிகளாரினும் பரம்பொருள், அந்த பரம்பொருளுடைய தாளை பணிவதற்கு விரைந்து வாருங்கள், எழுந்திருங்கள். விடியற்காலையிலே நீராடி, மார்கழி நீராடி அன்னை ஆதிபராசக்தியாய் விளங்குகின்ற மேல்மருவத்தூர் அத்திரு அடிகளாருடைய மலர்பாதங்களை தொழுவோம், வாருங்கள் வாருங்கள் என்று இந்த பாடலிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த மகளிரெல்லாம், பாவையர்களெல்லாம், திருமணமாகாத பாவையர்களெல்லாம் இந்த விடியற் காலையிலே கனவிலே சிக்கி தவிக்கிறார்கள். தான் விரும்பிய காதலன் தன்னுடைய மனதிலே கற்பனை எண்ணத்தோடு அவன் தன்னுடைய அருகிலே மிகச்சிறந்த கட்டிலிலே இருப்பது போலவும், தன் எதிர்கால கணவன் தன்னோடு அமர்ந்து இருக்கவும், அவன் மார்பிலே அணிந்த மாலையும் பாவையின் மார்பிலே அணிந்த மாலையும் ஒன்றோடு ஒன்று குழைய இருவரும் ஒருவரோடு ஒருவர் ஒரு கட்டிலிலே அமர்ந்து எதிர்கால கணவனுடைய மார்பிலே துயில் பெறுவது போலவும், அப்படி துயில் பெற்றதால் மிக நீளமான அழகான கூந்தல் கலைந்திருக்கிறது, உதடெல்லாம் வாயெல்லாம் வெளுத்திருக்கிறது, கண்களெல்லாம் சிவந்திருக்கிறது. இப்படி ஒரு கனவு. ஒவ்வொரு பாவையரும், திருமணமாகாத பாவையர்கள் இயல்பாகவே ஒவ்வொரு நாளும் அவங்க தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி நிச்சயமாக கனவு காண்பார்கள். அந்த கனவை தான் இங்கே மிகச்சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கனவிலே இருந்து கொண்டு இன்றைக்கு மார்கழி மாதம் 5வது நாள் விடியற்காலை எழுந்து மேல்மருவத்தூர் அன்னை வழிபட வேண்டும் என்பதையெல்லாம் மறந்து ஆழ்ந்த தூக்கத்திலே, மீளாத தூக்கத்திலே, கும்பகர்ணனை போல மீளாத தூக்கத்திலே தூங்குகின்றாயே. இந்த கனவுகளையாம் கண்டுகொண்டு தூங்கிக் கொண்டே இருந்தால் நாம் எப்பொழுது அன்னை ஆதிபராசக்தியை வணங்குவது, அவளை போற்றுவது, அவளை வழிபடுவது? மீனினும் ஒத்த கண்களை உடையவளே, நான் சொல்லுகின்ற, நான் கொடுக்கின்ற குரலை கேட்டு சீக்கிரம் எழுந்திருப்பாய். கொற்றவையாகிய பெருந்தெய்வம், அண்ட சராசரங்களை காத்தருள்கின்ற கருணை தெய்வம், மேல்மருவத்தூரிலே குடிகொண்ட திரு அடிகளார் அவர்கள் சூக்கும உடலில் இருக்கின்ற அம்மா, ஸ்தூல வடிவத்திலே நடமாடும் தெய்வமாக இருக்கின்ற கருணை தெய்வம், அந்த தெய்வத்தை போற்ற வேண்டும். வாருங்கள். அந்த தெய்வம் கொற்றம் கொடுக்கும் கொற்றவை, கொற்றவையால் தாழ்பணிய வாரேலோர் எம்பாவாய். அனைத்து செல்வங்களையும், ஏன் அரச பதவியும் வழங்குகின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அந்த தெய்வத்தை போற்றுமையானால் நமக்கு அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வம், அரச பதவியை கூட வழங்கக்கூடிய தெய்வம் என்று இந்த பாடலிலே அம்மாவுடைய பெருமைகளை மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் உண்மை, எந்த ஒரு வாக்கியமும் கற்பனை இல்லை. ஏனென்றால் அன்னை ஆதிபராசக்தி செய்திருக்கின்ற சித்தாடல்கள், நோய் தீர்த்திருப்பவை, ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் வாழ்விலே வளமும் நலமும் அமைதியும் மகிழ்ச்சியும் செல்வம் தந்து உயர்த்தியது எல்லாம் மறக்க முடியாது.
அதனால்தான் 1008 மந்திரங்களிலே கொற்றம் ஓம் கொற்றம் கொடுக்கும் கொற்றவை என்றும், ஓம் பொன்னும் பொருளும் தருவாய் போற்றிவோம், ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றிவோம் என்று அம்மா வழங்கக்கூடிய அந்த செல்வங்களையெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வேண்டுதற்கூறில் பார்த்தீங்கன்னா, விற்று விட்டவரும் சொத்து கெட்டவரும் விடிய வருகின்றார், வீடு நிலம் காணி தேடும் பொருள் யாவும் கூடிட வந்து நிற்பார், சித்தம் தெளிந்திட வைத்த அவர்களை செய்திகள் சொல்லுகின்றாய், செப்பிடும் வித்தைகள் போல அறிவளோ சித்தி அளிப்பவளே என்று அன்னை ஆதிபராசக்தியுடைய பெருமைகளை அந்த வேண்டுதற்கூறிலே கூறி அம்மாவை அழைக்கிறார்கள். இப்படி விற்று விட்டவரும் சொத்து கெட்டவரும் தன்னுடைய ஊழ்வினையாலே தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்தவர்கள், விற்கவே வாய்ப்பில்லை ஆனால் விற்று தள்ளியவர்கள், இழக்கவே வாய்ப்பில்லை இழந்தவர்கள், இவர்களெல்லாம் உன்னுடைய வாயிலே அதிகாலையிலே வந்து நின்று உன்னை வேண்டுகின்ற பொழுது அவர்களுக்கு எல்லா நலனும் இருக்கிறாய். அவர்களுக்கு வேண்டிய அவர்கள் இழந்த சொத்துக்களையும் மீட்டுக் கொடுக்கின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அது மட்டுமல்ல, எதுவுமே இல்லாமல் வறுமையில் வருகின்றவர்களுக்கு வீடு நிலம் காணி தேடும் பொருள் யாவும் கூடிட வந்து நிற்பார். உன்னை வணங்கியவர்களெல்லாம் இருக்க இடமின்றி இருந்தவர்களெல்லாம் வீடு, கழனி, தோட்டம், துறவு என்று அனைத்து செல்வங்களையும் பெற்று உன்னை வழிபட்டவர்களெல்லாம் வந்து உன் எதிரிலே நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம்தான் திரு அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான், அந்த கருணை தெய்வத்தை தான் மார்கழி மாத விடியற்காலையிலே எழுந்து நீராடி பாவையராகிய நீங்கள் எதிர்கால கனவுகளிலேயே இருந்து உறங்கிவிடாமல் மார்கழி மாதம் வந்துள்ளது, இந்த விடியற்காலையில் எழுந்து அன்னையை போற்றி வணங்கினால் நாம் கனவு காண்கின்ற எல்லாம் நனவாக்கி வைக்கின்ற தெய்வம். ஆனால் எழுந்து வாருங்கள் வாருங்கள் என்று பாவையர்களை தோழி அழைக்கிறாள் ஓம் சக்தி.